வணக்கம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வருடம் சீரும் சிறப்புமாக எங்களுடைய உரிமைகளை பெற்று வாழ்வதற்கான ஆண்டாக அமைய யாழ்ப்பாணத்துக்கு வந்து பொங்கல் கொண்டாட இருக்கிறார். வேலணையிலே ஒரு பொங்கல் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் மற்றவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அரச பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு பிரதானமான காரணம், இந்த ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அரச இயந்திரத்துக்கு சமாந்தரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாங்கள் பல இந்த அமைப்பை, பீட்டம் என்கின்ற அமைப்பை இல்லாமல் செய்தவர்கள் அவர்கள். அதே அடிப்படையிலே, அதே சட்ட அடிப்படையிலே தான் அவர்கள் இன்றைக்கு செய்வதும் சட்டவிரோதமானது. அரசிருக்கிற ஒரு விடயத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதனை வன்மையாக எதிர்க்கிறோம். அவர்கள் பாவித்த அதே சட்ட கோட்பாட்டையே உபயோகித்து இதனை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். ஆக
வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை இராணுவ தளபதிக்கு வாக்களித்ததற்காக பதவி விலகுமாறு கோரியிருக்கிறீர்கள். அதேவேளை இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க சொல்லியும் ஏற்கனவே இடம்பெற்றிருக்கு. இது ரெண்டுக்கும் இடையான
சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கும்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களை கோரின போது நானோ ஸ்ரீதரனோ தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கவில்லை. நாங்கள் அரசியலிலேயே இருக்கவில்லை. ஸ்ரீதரனை பொறுத்தவரையில இது ஒரு தடவை ஒரு இராணுவத்தினருக்கு வாக்களித்ததற்காக நாங்கள் இதை சொல்லவில்லை. 8 தடவைகள் மாறி மாறி அடுத்தடுத்து எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அரச பிரதிநிதிகளோடு சேர்ந்து வாக்களித்திருக்கிறார். முதல் தடவையாக அப்படியாக வாக்களித்த போது எங்களுடைய மத்திய செயற்குழுவிலே அதனை நாங்கள் கேள்விக்குட்படுத்தி அவரிடத்திலே கேள்வி கேட்டிருந்தோம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் நியமனத்திலே அப்படியாக அவர் செய்திருந்தார். அதற்கு அவர் சில வியாக்கியானங்களை கொடுத்தார். அதை நான் பதில் சொல்ல தேவையில்லை, எனக்கு அந்த சுயாதீனம் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார். அதிலே முக்கியமாக நாங்கள் கருதுகிற 2 விடயங்கள். ஒன்று, இழப்பீட்டுக்கான அலுவலகம் நியமிக்கப்பட்ட போது 5 பேர் அந்த அலுவலகத்தில் இருக்க வேண்டியவர்கள், ஒருவருடைய பதவிக்காலம் முடியவில்லை. ஆகவே 4 பேரை நியமிக்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த ஒருவர் மேஜர் ஜெனரல் பாலித்த பெர்னாண்டோ, ஏற்கனவே ஒரு இராணுவத்திலே இருந்த ஒருவர் இருக்கிறார். அந்த அலுவலகத்திலே இராணுவத்திலேயோ பாதுகாப்பு தரப்பிலேயோ ஒருவர் கூட இருக்கக்கூடாது. ஏனென்றால் பாதுகாப்பு தரப்பினாலே இழைக்கப்பட்ட விளைவுகளுக்காகத்தான் அந்த இழப்பீடே கொடுக்கப்படுகிறது. இது மிகவும் மோசமான செயல் என்று சொல்லி நாங்கள் கட்சியாக ஏகமனதாக அவரும் இருக்கத்தக்கதாக ஒரு தீர்மானம் எடுத்து ஜனாதிபதியை கடிதம் எழுதினோம். ஆனால் எங்களோட கடிதத்தை மீறி அவர் ஜனாதிபதி அவர்களை நியமித்து விட்டார். ஆனால் பிறகு இருந்தாலும் இராணுவமயமாக்குதல், அதாவது இந்த சுயாதீன ஆணைக்குழுக்கள் இராணுவமயமாக்கப்படுதலுக்கு ஆதரவாகவும் செயற்படுகிறார் என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர் இன்னும் அதனை மறுக்கவில்லை. மாறாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். அப்படி வாக்களித்ததாக என்னிடத்திலே அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை திருத்த வேண்டும் என்றெல்லாம் கஜேந்திரகுமார் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். திரு ஸ்ரீதரன் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. இது எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான், ஒரு சம்பவத்துக்காக நாங்கள் கேட்கவில்லை, எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான் உங்களையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் எங்களுடைய கட்சியையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் அதிலிருந்து நீங்கள் விலகி இருந்தது நல்லது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.